என் பிள்ளைய உங்க மோவன் அடிச்சிருக்கா, பாத்துட்டு இருக்கீங்களா? இது இது உங்க மோவனா இருந்தா இப்படி பாத்துட்டு இருப்பீங்களா? என் மோவன் சும்மா அடிச்சான். எட்டு வீட்டுக்கு உங்க மோவனுக்கு வாய் நீளுது, அதான் அடிச்சு போட்டான். எடி, நியாயமே இல்லாத வீட்டுல என்னடி இருப்பு? பொட்டி படிக்க தூக்கிட்டு நம்ம வீட்டு காட்டி. நீ பாத்தியால ஒரு அடி அடிச்சதுக்கு என்ன வருத்தம் வரவன அம்மையும் மவளும் பேசாம டைவர்ஸ் கொடுல. நீங்க என்ன டைவர்ஸ் கொடுக்குது? நாங்களே அனுப்புவோம் நாளைக்கு.
கோவத்துல ஏதோ அடிச்சு போட்டு உனக்கு கோவம்னா என்ன நாலு அடி என்ன நாற்பது அடினாலும் அடிட்டி. உங்க அம்மாட்ட சொல்லி கடைசியில இப்போ உங்க அம்மா வந்து கேட்டு இப்ப எங்க அம்மையும் மாத்தி மாத்தி சண்டை போட்டு கிடக்கா பாத்தியா? எதுல வந்து நிக்கி பாத்தியா? டைவர்ஸ்ல வந்து நிக்கி. நம்ம புருஷன் பொண்டாட்டி இப்ப சண்டை போடுவோம், கொஞ்சம் கழிச்சு சேர்ந்துருவோம். இதெல்லாம் போய் உங்க அம்மாட்ட சொன்னா சரிப்பட மாட்டி பாத்தியாட்டி.
சாரிங்க, என்ன மன்னிச்சிருங்க. நான் தான் அவசரப்பட்டு எங்க அம்மாட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டேங்க.
சரி, உன் கண்ணத்தோட ரெண்டு மூணு பட்டு கட்டையில எடுத்துட்டு அப்படியே ஹோட்டல்ல தின்னுட்டு வருவோம் வா.
ஐயே, நம்ம ரெண்டு பேரும் சண்டையை போட்டு மண்டையை உடைச்சிட்டு கிடக்கோம். அங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஜாலியா வெளியே கிளம்பியாச்சு. இதுக்குதான் புருஷன் பொண்டாட்டி சண்டையில அடுத்த ஆளு தலையிடப்படாதுங்குது. தலையிட்டோம் இப்படிதான் நம்ம மூக்கு உடைஞ்சு கிடப்போம்.